சுற்றுச்சூழல் எந்த அளவுக்கு முக்கியம், மலை மேல மாடை ஏத்திட்டு போய் நான் மேய்ப்பண்டா என்னால முடியும், அந்த அவங்களுடைய வாழ்விடம் அப்படின்றதெல்லாம் முறியடிக்கக்கூடிய வகையில seeman அவர்கள் செய்து காட்டினார் அப்படின்னும் போது
கோடி மக்களுக்கு மத்தியில பாதி கோடி மக்களுக்கு தான் இங்கே தண்ணீர் இருக்கு. மீதி மக்களுக்கு தண்ணீர் எப்படி போகணுன்றத நீங்க சொல்லாம அந்த தண்ணீரை வியாபார பொருளாக மாத்துனா
பல ஆயிரம் கோடியை நம்ம செலவு பண்ணி இன்னைக்கு அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு பதிலா அந்த மழை நீரை கடல்ல போய் சேர விடாம தடுத்து நிறுத்த அதை குடிநீரா பயன்படுத்த துப்பு இல்லை இந்த அரசாங்கத்துக்கு.
ஒரு பெட்ரோல்ல இருக்கக்கூடிய கடைசி கழிவா இருக்கக்கூடிய அந்த கழிவுல தான் ஒரு பாட்டிலே செய்யறாங்க. அந்த பாட்டில நீ தண்ணி போட்டு குடிக்கிறதுனால புற்றுநோய் ஏற்படுது.
ஆமா,
இதையெல்லாம் ஒரு மனுஷன் உட்கார்ந்து 18 மணி நேரம் ஆய்வு பண்ணி அப்படி ஒரு தலைவன் உருவானான். ஒரு இனமே இழந்து நின்றுச்சு. இன்னைக்கு குறிஞ்சி பூ பூத்தது போல மனிதநேயமிக்க வீரமிக்க ஒரு தலைவன் உருவாகியிருக்கான். அவன் கரம் பிடிச்சு போறதை விட்டுட்டு அவனை கிண்டல் பண்ணிக்கிட்டு கேலி பண்ணிக்கிட்டு,
என்ன உன் ஸ்கூல்ல என்ன ஹோம்ஒர்க் கொடுத்தாங்க, முடிச்சியா, நாளைக்கு போனோம். படத்தை பத்தி பேசுவோம், பாட்டை பத்தி பேசுவோம், கண்டதையும் பத்தி பேசுவோம். ஆனா ஒரு நாள் கூட இந்த தலைவர் இன்னைக்கு இதை பேசினாரு, நீ பாத்தியா, ஏன் பார்க்கல, நான் போன தரேன், நீ உட்காந்து பாரு சொல்லியிருக்க நம்ம பிள்ளைங்களுக்கு.
நான் ஆட்சிக்கு வந்தால் தண்ணீர் விற்பனைக்கு அல்ல, கல்லணை கட்டலாம், தேவைக்கு இல்லாத அளவுக்கு காவேரி மாதிரி ஒரு கல்லணையை கட்டி நான் யாருக்கும் தரமாட்டேன், தண்ணி மொத்தம் என்னதுன்னு சொல்லக்கூடாது. இவங்க சிந்து நதியை வந்து நாங்கள் தரமாட்டோம்னு சொன்னாங்க. அன்னைக்கு இந்தியாவிலிருந்து ஒலித்த ஒரே ஒரு மனிதநேய குரல்.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம் தம்பி, நலமா இருக்கீங்களா தம்பி?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்க தம்பி. அதாவது தேர்தல் 2026 தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கு. எல்லா கட்சிகளும் எப்படி ஓட்டு சேகரிப்பது அப்படின்ற வேலைகளை செய்யறாங்க. ஆனா seeman மட்டும் ஆடு மாடு மேய்ப்பது, தண்ணீர் மாநாடு, மலைகளின் மாநாடு இப்படின்னு இயற்கை சூழலியல் சார்ந்த அரசியலை மேற்கொண்டிருக்காரு. நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா kadalamma maanadu நடத்துவதற்காக இருக்கிறாரு. ஆகவே வந்து மக்கள் வந்து இதெல்லாம் வந்து தேர்தலுக்கு கை கொடுக்குமா அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியை இந்த இடத்துல வைக்கிறாங்க. இது இந்த இயற்கை சார்ந்த அரசியல், சூழல் சார்ந்த அரசியல் எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை மக்களுக்கு நம்ம புரிய வைக்க வேண்டிய தருணத்தில் தான் இப்போது இருக்கிறோம் அப்படின்றதுக்காக இந்த காணொலியாக இருக்கணும் அப்படின்றது தான் ஒரு ஆசை.
ஓகே ஓகே. என்ன புரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, சீமானோட மாற்று அரசியல்னு சொல்லிட்டு மாற்றத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசியலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. தொடர்ந்து ஒரு ஒரு மாநாடுகளாக முன்னெடுத்துட்டு வராரு. இதை நான் பேசுறதுக்கு முன்னாடி இந்த மாற்று அரசியல்னு சொல்லிட்டு அவர் முன்னெடுத்த மாநாடுகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை சொல்லுங்க, அப்புறம் நான் பேசுகிறேன்.
இல்லை, இப்போ வந்து பல மாநாடுகள் நடத்தினாரு. குறிப்பாக ஆடு மாடு, பனை மரம் சார்ந்த மாநாடு, இதுக்கெல்லாம் வந்து seeman அவர்கள் மீது வைக்கப்பட்டது ஒண்ணு கேலி சித்திரமாக்கப்பட்டார், அவர் வந்து மரத்தை கட்டி பிடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி. இன்னொன்னு சாதிய ரீதியாக அவரை வந்து கட்டமைக்கக்கூடிய வேலைகளை பார்த்தாங்க. ஆனா எதற்காக இந்த மாநாடு நடத்தினாரு அப்படின்றத பேசுவதற்கு மாற்று கட்சியினரால முடியல. அதற்கு பதிலாக இதை எப்படி வந்து கிண்டல் அடித்து மக்களிடையே என்ன இந்த ஆளு சொன்ன மாதிரி மக்களுக்கு மாநாடு நடத்தினா மனுஷனுக்கு நடத்தாம இயற்கைக்கு நடத்திட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படாத வகையிலே தான் வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அதையும் உடைத்து சுற்றுச்சூழல் எந்த அளவுக்கு முக்கியம், மலை மேல மாடை ஏத்திட்டு போய் நான் மேய்ப்பண்டா என்னால முடியும், ஏன்னா அது வந்து அந்த அவங்களுடைய வாழ்விடம் அப்படின்றதெல்லாம் முறியடிக்கக்கூடிய வகையில seeman அவர்கள் செய்து காட்டினார் அப்படின்னும் போது மக்களினுடைய கவன ஈர்ப்பை வந்து அதிகம் ஈர்த்தது அப்படின்ற மாதிரி தான் சொன்னுச்சு. இன்னொன்னு குறிப்பாக அனைத்து தரப்பு மக்களிடமும் கொண்டு போய் சேர்ந்தது. ஏன்னா என்ன, சீமான்ற ஒருத்தர் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி. இன்னொன்னு யங்ஸ்டர்ஸ் மத்தியில பரவாயில்லப்பா இப்ப நமக்கு இது தேவை, ஆனா இது பண்றதுக்கு ஆள் இல்லை, பட் seeman பண்றாரு, என்னால நேரடியா வர முடியல, ஆனா நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொன்னதே நம்ம கலங்கரை சேனல்ல ஒளிபரப்பு இருந்தோம்.
ஆமாம். இப்போ இதெல்லாம் பார்க்குறப்போ நீங்கள் சொன்ன விஷயம் என்னென்னா, ஒன்று சாதி ரீதியாக கட்டமைச்சாங்க. அது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூக்கு மேலே பிரேக் ஆச்சு. என்னென்னா, தொடர்ந்து நமக்கு ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கிறப்போ, இல்லைப்பா அவர் தண்ணிக்கு வரப்போ தண்ணி எந்த சாதிக்காக செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பிரேக் ஆகுன்னு வச்சுக்கோங்க.
சாதி சொல்ல முடியும்.
அதுக்கப்புறம் கேலி சித்திரமாக இங்கே மரத்தை போய் கட்டி பிடிச்சிட்டாரு, மலையில ஏறிட்டாரு, ஆடு மாடு மேய்ச்சிட்டாரு, இதெல்லாம் வச்சா ஓட்டு வந்துருமா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ பண்ணுறப்போ அவர் என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக தண்ணீர்கள் மாநாட்டில் அவர் சொன்ன விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, seeman என்ன மரத்தெல்லாம் கட்டி பிடிக்கிறாரு, மரத்துக்கெல்லாம் ஓட்டு இருக்கா அப்படின்னு ரொம்ப பொறுமையாக பேசுவார். மரத்துக்கெல்லாம் ஓட்டு இருக்கான்னு சொல்லிட்டு சொன்னார். சொல்லிட்டு மரத்துக்கு வந்து ஓட்டு இல்லை, ஆனால் மரத்தை பற்றி நாங்கள் பேசுவோம், ஏன்னா எங்களோட உயிரோட கலந்துருக்குன்ற மாதிரி ஒன்று சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆடு மாடுக்கெல்லாம் ஓட்டா இருக்குது அப்படின்னு சொல்கிறப்போ, என்னை பெத்த தாயே எனக்கு வந்து 10 மாதம்தான் பால் கொடுத்தா, ஆனால் இந்த பசுத்தாய் என்னோட வாழ்நாள் முழுக்க எனக்கு பால் கொடுக்குறா.
நிச்சயமா.
அப்போது என்னுடைய தாயை போற்றி நான் பேச வேணாவா, என்னோட தாய்க்காக நான் போராட வேணாவான்னு சொல்லிட்டு அவருடைய மனசுல இருந்த உணர்வுகளை ரொம்ப எளிமையாக கடத்தினார். தண்ணீருக்கு என்ன வந்தது, இப்போ தண்ணீருக்கு மாநாடு. சிலர்லாம் கூட பேசுகிறப்ப தண்ணீருக்கு மாநாடு போட்டார் seeman, மழைலாம் பெஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. மழை பெய்யறது தண்ணீர் அரை உரையாக புரிஞ்சுட்டு அறவேக்காடுத்தனமாக என்ன வேணால் பேசிடலான்னு இவங்களுக்கெல்லாம் நினைப்பார். சொன்னதுன்னா தண்ணீர்கள் மாநாடு இந்த நாட்டில் தண்ணீர் ஒரு மிகப்பெரிய சந்தை பொருளாக மாற்றி இருக்கிறது.
ஆமா,
அப்துல் கலாம் சொன்னதை மென்ஷன் பண்ணி சொல்றார். ஒட்டுமொத்த கோடி மக்களுக்கு மத்தியில் பாதி கோடி மக்களுக்கு தான் இங்கே தண்ணீர் இருக்குது, மீதி மக்களுக்கு தண்ணீர் எப்படி போகணுன்றத நீங்கள் சொல்லாமல் அந்த தண்ணீரை வியாபார பொருளாக மாற்றினா அதில் பெரிய வணிகம் இருக்குது, சம்பாதிக்கலான்ற ஒரு நோக்கத்திற்காக செயல்பட்டதுனால் இங்கே இப்படி பெரிய ஒரு பெரிய அழிவுக்கு நோக்கி நம்ம செஞ்சுட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை தாண்டி தண்ணீரை எப்படி நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்றப்போ ஒரு பாட்டிலில் அடைச்சி வச்சு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
கண்டிப்பா.
இங்கே முத்துராமலிங்க தேவர் வந்து ஒரு கால ஞானின்னு நம்ம சொல்லணும். அவர் என்ன சொல்கிறாருன்னா, குருவிகள் கூடு கட்டு வாழ்வதை போல ஒரு நாள் மனிதர்கள் வீடு கட்டி வாழ்வார்கள். குருவிகள் போல கூட்டாக வீடு கட்டி வாழ்வார்கள். அன்னைக்கு அப்பார்ட்மெண்ட் இல்லை, இன்னைக்கு அப்பார்ட்மெண்ட் வந்துருச்சு.
இன்னைக்கு இருக்கு. ஆமா,
அதே போல் அவர் இன்னொன்று சொல்கிறார், பால் எப்படி விற்பனை பொருளாக மாற்றப்படுகிறதோ அப்படி ஒரு நாள் தண்ணீரை இவர்கள் விற்பார்கள்னு சொன்னார். அன்னைக்கு தண்ணீரை யாரும் விற்கலை, இன்னைக்கு தண்ணீரை பாட்டிலில் போட்டு விற்கிறாங்க. இப்போ பாட்டிலில் போட்டு விற்கிறதுனால என்ன நடக்குது, ஒரு பெட்ரோலில் இருக்கக்கூடிய கடைசி கழிவாக இருக்கக்கூடிய அந்த கழிவில் தான் ஒரு பாட்டிலே செய்கிறாங்க.
அந்த பாட்டில் நீ தண்ணி போட்டு குடிக்கிறதுனால புற்றுநோய் ஏற்படுது.
ஆமா,
இதையெல்லாம் ஒரு மனுஷன் உட்கார்ந்து 18 மணி நேரம் ஆய்வு பண்ணி பெரிய பெரிய அறிஞர்கள் ஆய்வாளர்களை உட்கார வச்சுட்டு என்ன நடக்குது நாட்டில், எதை நிறுத்தணுன்றதுக்காக அந்த இடத்துல பிரதான பேசுபொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆட்சிக்கு வந்தால் தண்ணீர் விற்பனைக்கு அல்ல அப்படின்னு சொல்கிறாரு.
நிச்சயமா.
இப்போ இந்த வார்த்தை இருக்குது, இதை தான் அங்கே தண்ணீர்கள் மாநாட்டினுடைய பிரதான வார்த்தையாக இருக்குது. இப்போ இவ்வளோத்தையும் ஒரு ஆள் எக்ஸ்பிளைன் பண்ணுறானே.
இன்னொரு விஷயமும் அந்த இடத்துல புரிய வச்சாரு. இன்னைக்கு தண்ணி விற்பனை செய்யக்கூடிய அந்த நபரு நாளைக்கு பெரும் தொழிலாளி முதலையாக மாறுவான். ஏன்னா வந்து நாளைக்கு எல்லாருமே பாட்டில் அரைச்சதான் வாங்க வேண்டியதா இருக்கும், தண்ணி பற்றாக்குறை இருக்கும். அப்ப அதையெல்லாம் தனியார் நிறுவனம் விற்று கொண்டுதான் இருக்கும். அப்ப அவங்க கிட்ட நம்ம காசு கொடுத்து வாங்குவோம், அப்ப அவன் பெரிய பணக்காரனா மாறிடுவான் அப்படின்றதையும் எச்சரித்து தான் அந்த இடத்துல வந்து அதிகமா சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்ல, ஆட்சி வரையறையில மிகவும் தெள்ள தெளிவாக அந்த நீர் மேலாண்மையில பேசப்பட்டிருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து மக்கள் அதையெல்லாம் படிப்பதற்கு நேரம் இல்லை. அட்லீஸ்ட் நம்மளுடைய கலங்கரையில தொடர்ந்து ஆட்சி வரையறை ஒவ்வொரு விடயம் பற்றியும் சொல்லியிருக்கோம். அதை போய் பார்த்தாலே தெரிஞ்சிடும் seeman எந்த அளவுக்கு வந்து நீர் மேலாண்மை பற்றி பேசியிருக்காரு அப்படின்னு.
இன்னொன்று, நம்ம வந்து வெயில் காணாமே தண்ணிக்கு போய் பிச்சை எடுக்கிறோம். ஒன்று காவிரியில், இல்லைன்னா ஆந்திராவில் போயிட்டு பிச்சை எடுக்கிறோம். இந்த நிலை நமக்கு வேணாம். ஏன்னா இது அதிகமான மழைப்பொழிவு ஒன்று கேரளா, இன்னொன்று தமிழ்நாடு வருது. இருக்கிற தண்ணீரை சேமிச்சாலே போதும்னா நமக்கான தண்ணியை நம்ம பயன்படுத்திக்கலாம்னு சொல்கிறாரு. அதை விட்டுட்டாங்க. இவர் வந்து ராஜராஜ இவர் கரிகால சோழனை வந்து கிண்டல் பண்ணிட்டாரு, கல்லணை கட்டுறதை இயற்கைக்கு முரணானது அப்படின்னு சொல்லிட்டு தினமலரை செய்தி போடுறாங்க. அவர் சொன்னது என்ன, நீங்கள் போட்டது என்ன? கல்லணை கட்டலாம், தேவைக்கேற்ப கல்லணை கட்டணும். தேவைக்கு இல்லாத அளவுக்கு காவேரி மாதிரி ஒரு கல்லணையை கட்டி நான் யாருக்கும் தர மாட்டேன், தண்ணி மொத்தம் என்னதுன்னு சொல்லக்கூடாது. புரியுதா? இது ஒரு பொதுப்படையாக்குறாரு. ஏங்க, பாகிஸ்தானில் சண்டை நடக்கிறப்போ, ஆப்ரேஷன் சிந்தூர் நடக்கிறப்போ இவங்க சிந்து நதியை வந்து நாங்கள் தரமாட்டோம்னு சொன்னாங்க. அன்னைக்கு இந்தியாவிலிருந்து ஒலித்த ஒரே ஒரு மனிதநேய குரல், ஒரே ஒரு கம்யூனிச குரல், ஒரே ஒரு இந்திய தேசத்திற்கு இந்திய இறையாண்மைக்கு கேடு விளைவிக்காத அளவிற்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு குரல் சீமானுடைய குரலாக இருந்தது. நம்ம யார்கிட்ட சண்டை போடணும்? இராணுவத்துக்கிட்ட சண்டை போடணும். மக்களை தண்ணி தராமல் வஞ்சிக்க கூடாது. இது தேசத்திற்கு எதிரானது, இது மனிதநேயத்திற்கு எதிரானது, இது கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்துக்கு எதிரானதுன்னு அன்னைக்கு வந்து நின்ன ஒரே ஒரு குரல் இந்தியாவிலே seeman மட்டும் தாங்க நின்னாரு. இன துரோகி சீமானெல்லாம் இப்படி பேசுறாரு, தேச துரோகின்னு சொன்னாங்க. எதையும் பொருட்படுத்தாமல் அன்னைக்கு பேசினார். மனித நேயம் மிக்க ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவர் உலகத்திலே நான் சீமானை மட்டும் தான் பார்க்குறேன். ஏன்னா மரத்துக்காக போராடுறவங்க வெறும் மரத்துக்காக மட்டும் தான் போராடுவாங்க, தண்ணிக்காக பேசுகிறவங்க வெறும் தண்ணிக்காக மட்டும் தான் பேசுவாங்க, கடலுக்காக பேசுகிறவங்க வெறும் கடலுக்காக தான் பேசுவாங்க, மரமேறிகளுக்காக பேசுகிறவங்க வெறும் மரமேறிகளுக்காக மட்டுமே பேசுவாங்க, ஆடு மாடுக்காக பேசுகிறவங்க வெறுமனே ஆடு மாடுக்காக பேசுவாங்க. ஆடு மாடை தாண்டி நாய் வந்து பாதிக்கப்படுதும் ரோட்டில் இறங்கி போராடுவாங்க. நாய் அவங்களுக்கு பெரிய உயிராக இருக்கும். ஆனால் ஆடு மாடு செத்தா அவங்களுக்கு கவலையே கிடையாது. ரோட்டில் ஏங்க ஆடு மாடெல்லாம் மேயுது, எங்களால் வண்டி ஓட்டி போக முடியலங்க அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் அதே ரோட்டில் நாய் மேயுது, அந்த நாயை அடைச்சி வைக்கலான்னு கேட்டால் ஒத்துக்க மாட்டாங்க.
ஆமா,
நாய் சுதந்திரமாக விடுங்க, பூனையை சுதந்திரமாக விடுங்கன்னு பேசுவாங்க. இவங்க எல்லாரும் பேசுகிற விஷயத்த ஒற்றை மனுஷனாக பேசக்கூடிய ஒரு நபராக seeman வளர்ந்துக்கிட்டு வராரு. நீங்கள் மற்றவங்க அரசியல் எப்படி பண்ணுறாங்க? விஜய் என்ன பண்ணுறாரு?
எஸ்ஐஆருக்கு ஆதரவாக ஒரு எஸ்ஐஆர் ஃபில்அப் பண்ணக்கூடிய ஒரு பயிற்சி கூட்டம் நேற்று நடத்துகிறாரு. ஸ்டாலின் என்ன பண்ணுறாரு? அறிவு திருவிழா, அன்பு திருவிழா, அந்த திருவிழா, இந்த திருவிழா. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு? யார் இருப்பாங்க, யார் போயிடுவாங்க, நம்ம எப்படி இவங்களெல்லாம் கட்டி காக்கிறது, இவனை பற்றின டேட்டாவை எடுத்து வச்சுப்போமா, அவனை பற்றின டேட்டாவை எடுத்து வச்சுப்போமா. மற்ற ஆளுங்க நம்மளோட சாதிக்கு இவ்வளோ ஓட்டு வந்துடணும், நம்ம சாதிக்கு இவ்வளோ சீட்டு கொடுத்துடணும், நம்ம சாதிக்காரங்களை வச்சு இவ்வளோ சீட்டு வாங்கிடணும். மற்ற ஆளுங்க நான் பேரை சொல்லி குறிப்பிட விரும்பல.
இன்னமும் வந்து பார்த்தோன்னா கூட்டணி எந்தெந்த கட்சியை உள்ள சேர்க்கலாம், எந்தெந்த கட்சி வெளியே போக போகுது, அதை எப்படி தக்க வைக்கிறதுன்றதுதான் பெரும் கட்சிகள். நாங்க வந்து எங்க பாரம்பரியம் 70 ஆண்டு கட்டமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து கட்சிகளுமே இன்னைக்கு செய்யக்கூடிய வேலை இதுதான். ஆனா வந்து அதையும் தாண்டி சூழலியல், மக்களுக்கு இயற்கை அப்படின்னு துணிந்து களத்துல தொடர்ந்து நிற்கக்கூடியவர் seeman அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும்.
இப்போது ஏதோ சொல்லுவாங்க, விஜய் தான் சொல்லுவார் ஒரு படத்தில், ஒரு தலைவன் உருவாகிறதுக்கு ஒரு யுகமே தேவைப்படும், ஒரு தலைமுறைக்கு ஒரு தலைவன் தான் சொல்லுவாங்க, நீ எப்படி அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு தலைவன் உருவாகிறதுக்கு ஒரு யுகமே தேவைப்பட்டது. அப்படி ஒரு தலைவன் உருவானான். அந்த தலைவனை இழந்து நிற்க ஒரு இனமே இழந்து நின்றுச்சு. இன்னைக்கு குறிஞ்சி பூ பூத்தது போல மனிதநேயமிக்க வீரமிக்க ஒரு தலைவன் உருவாகியிருக்கான். அவன் கரம் பிடிச்சி போகிறத விட்டுட்டு அவனை கிண்டல் பண்ணிக்கிட்டு கேலி பண்ணிக்கிட்டு கேலி சித்திரமாக மாற்றிக்கிட்டு இருக்கிற இந்த இளைஞர்கள் மத்தியில் seeman இன்னைக்குமே அவருடைய கொண்ட கொள்கையில் மாறாமல், நீ ஏன் நான் ஆடு மாடு மேய்ப்பேன் கிண்டல் பண்ணுவியா, நாளைக்கு நான் திரும்ப போடுறேன் மலை ஏறி மாடு மேய்க்கும் மாநாடு போடுறேன், நீ என்ன கிண்டல் பண்ணி பண்ணிக்கோ. ஒரு கட்டத்திற்கு மேலே நம்ம ஹிட்லர் சொல்லுவார், என்ன சொல்லுவார் பார்த்தீங்கன்னா, சார்லி சாப்ளின் மாதிரி நடிக்கணும் ரெண்டு பேர். உண்மையான சார்லி சாப்ளின் அந்த போட்டியில் போய் கலந்துக்கிறாரு. உண்மையான சார்லி சாப்ளின் மூணாவது இடம் பெறுறாரு. சார்லி சாப்ளின் மாதிரி நடித்தவங்க முதல் இடம் பெறுறாரு. இந்த நாட்டில் நடிக்கிறவனுக்கு இதுலேருந்து வர செய்தி என்னென்னா, நடிகர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாட்டில் நல்லதுக்கே காலம் இல்லை அப்படின்றது தான் இங்கே வந்து பிரதானமாக இருக்குது.
ஆமா,
இப்போது இங்கே நல்ல மனுஷங்க, உண்மையான மனுஷங்க மூணாவது இடம் நாலாவது இடம் தான் வரும். நடிகர்கள் முதலிடத்தில் இருப்பார்கள்.
நிச்சயமா.
அதுக்காக வந்து நடிக்கிறவன் தான் வந்து பெஸ்ட்டு, நடிக்கிறவன் தான் நாட்டை நல்லா ஆளுவான் அப்படின்றதெல்லாம் இங்கே எதுவுமே இல்லை. ஒரு மனுஷன் வந்து கடலுக்காக போராடுறான், மண்ணுக்காக போராடுறான். ஆனால் கடல்னா இவங்க வெறும் கடல்னு நினச்சிக்கிறாங்க.
இல்ல அதுலயும் என்ன கேலி கூத்து பண்றாங்கன்னா, எப்படி கடல்ல மிதந்துகிட்டே பேசுவாரா, இல்லைன்னா மீன் புடிச்சுக்கிட்டே பேசுவாரா, இல்ல பீச் மண்ணுல நின்னுட்டு பேசுவாரா, எப்படி பேச போறான்னு தெரியல, இல்ல நீச்சல் குளத்துல நீச்சல் அடிச்சுக்கிட்டு பேச போறாரு. உனக்காக, உன்னுடைய சந்ததியினருக்காக கடல் வந்து எந்த அளவுக்கு இன்னைக்கு தூய்மை கெட்டு இருக்கு, அந்த கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் சொல்லிட்டு பல ஆயிரம் கோடியை நம்ம செலவு பண்ணி இன்னைக்கு அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு பதிலா அந்த மழை நீரை கடல்ல போய் சேர விடாம தடுத்து நிறுத்தி அதை குடிநீரா பயன்படுத்த துப்பு இல்லை இந்த அரசாங்கத்துக்கு. 70 ஆண்டு காலம் அப்படியே பேனு வாயை பொருந்து வேடிக்கை தான் பாக்குறாங்க. ஒரு தடுப்பணைகள், புதிய நீர்வழி பாதைகள் இதெல்லாம் நாங்க ஏற்படுத்தணும்னு இன்னைக்கு சொல்ல முடியுமா? கல்லணை அன்னைக்கு உதாரணம் காட்டி பேசணும் போது கேள்வி பண்ணக்கூடிய உங்களுக்கு கல்லணையை விட அணைகள் நாங்கள் இத்தனை கட்டியிருக்கோம்னு பேசுவதற்கு திராணி இருக்கா? அதெல்லாம் இல்லாத ஒரு சூழ்நிலை தானே. அப்படி இருக்கும்போது அந்த கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம்னு இன்னும் நல்லா இருக்கிற மக்களை சாகடிக்கிறதுக்கு செய்யறது இதெல்லாம் புரிய வச்சுட்டா அப்ப மக்கள் எங்க விழிப்புணர்வு அடைஞ்சிட போறாங்கன்றதுக்காக மிதக்க போறாரா, நீச்சல் அடிக்க போறாரா, மீன் பிடிக்க போறாரா, இவ்வளவு கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க சமூக வலைதளங்கள்ல.
அதான் சொல்கிறேன், கடல் தான் இவங்களுக்கு வெறும் கடல் தான் நினைக்கிறாங்க. கடல் சார்ந்திருக்கக்கூடிய மீனவர்கள், கடல் சார்ந்திருக்கக்கூடிய மீன்களுடைய பிரச்சனை, நம்ம கழிவுகள் கொட்டுறது, அதை தாண்டி சதுப்பு நிலங்களுடைய அரசியல் இங்கே பெருசாக இருக்குது. அதானியோட போர்ட்டு வரப்போ சதுப்பு நிலங்கள் எண்ணூரில் எவ்வளோ பாதிக்கப்பட்டது. சதுப்பு நிலங்கள்னா என்னங்க, அங்கே தாங்க பல்லுயிர் பெருக்கமே இருக்குது. இதெல்லாம் பலமுறை seeman பேசியிருக்காரு. அந்த அதானி போர்ட்டுக்கு எதிராகவே நான் திருவொற்றியூரில் நின்று ஜெயிச்சு அந்த அதானி போர்ட்டை வர விடாமல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நின்ன ஒரு வீரனா நான் இங்கே seeman அவர்களாக பார்க்குறேன். ஆனால் அந்த இடத்துல அந்த மக்கள் சீமானை நிராகரிச்சுட்டாங்க. சீமானுக்கு வாக்கு செலுத்தினாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வெற்றி பெற அளவுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கலையே. இன்னைக்கு அதானி போர்ட் அங்கே வருது, மக்கள் அங்கே பாதிக்கப்பட போறீங்க, மீனவர்கள் வெளியேற்றப்படுவாங்க. வெளியேற்றப்பட்டு கண்ணகி நகர், செம்மஞ்சேரி, கல்லுக்குட்டை போன்ற இடத்துல மாற்றப்படுவாங்க. அப்புறம் இன்னைக்கு ஒரு பொண்ணு கண்ணகி நகர்ல ஏந்து வந்திருக்குல்ல, அந்த பொண்ணு சொல்கிற வார்த்தை என்ன? கண்ணகி நகர்னாலே இப்படிதான் எத்துமே அங்கே போட்டுட்டு இவன் இப்படிதான் இருப்பான், இவன் இப்படிதான் இருப்பான், இவன் இப்படிதான் இருப்பான், இந்த ஊரில் இருக்கிறவன் இப்படிதான் இருப்பான், ஸ்லம்னு அதுக்கு ஒரு பேர் வேற குத்தி, ஸ்லம் ஏரியாலேருந்து வந்தாலே இப்படிதான், ஸ்லம் ஏரியாவில் இருக்கிற பொண்ணுங்களே இப்படிதான், ஸ்லம் ஏரியாவில் இருக்கிற பசங்களே இப்படிதான் அப்படின்னு ஒரு முத்திரை வேற குத்துறது.
ஆமா ஆமா.
ஏன் அவனை மீனவர் இருக்கிற இடத்துல விட்டுருந்தா அவன் அங்கேயே அப்படின்னு நாகரிகமாக இருந்திருப்பான்ல.
இல்ல இதுல அரசாங்கத்துக்கு என்னன்னா, இவங்களால, அதாவது அந்த மீனவ குடிமக்களால கடலுக்கு பிரச்சனை, அவங்களால இந்த இரு இடத்துக்கு பிரச்சனை அப்படின்னு பாக்குறாங்க. அப்பையில இருந்து நம்மளுடைய தமிழ் குடி எப்படி வளர்ந்தது? காடுகள்ல காட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வாழ்வாங்க. அதாவது காட்டுவாசிகள் சொல்லுவாங்களே, அவங்க இனம் வாழும், அவங்க தான் அந்த காட்டுக்கு பாதுகாப்பு. இவங்க எப்படி மீனவர்கள் வந்து இவங்க பாதுகாப்பு இல்ல, அவங்களால அந்த இடத்துக்கு சுற்றுச்சூழலுக்கு பாதிப்புன்றாங்களோ, அந்த மீனவ குடியால் தான் அந்த கடலை வந்து சுத்தமாக பாதுகாக்க முடியும். ஏன்னா அதுதான் அவங்களுடைய உயிரில் கலந்த ஒரு விஷயம். பொருளாதார ரீதியாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், எல்லாமே அவங்களுக்கு கடல் காத்து இல்லாம அவங்களால வாழ முடியாதுங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, இயற்கையோடு வாழக்கூடியவங்க. அவங்கள அகற்றிட்டு நீ கடலை என்னத்தை பாதுகாத்துற போற? இப்படி கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம், இல்லைன்னா கழிவு நீர் இருக்கிற மொத்த கழிவு நீரையும் எடுத்துட்டு வந்து சேர்க்கலாம் அப்படின்ற மாதிரி மாற்று திட்டங்களை யோசிக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேள்விகளும் இருக்கு.
இதுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய உலக அரசியல் இருக்குங்க. இன்னைக்கு வந்து சீமானை விட்டுருவாங்க. இன்னைக்கு seeman செய்யக்கூடிய அரசியலை வந்து இவங்க கண்டுக்காத மாதிரி இருப்பாங்க. ஆனால் இந்த அரசியல் ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும் பொழுது சீமானை இவங்க என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாதுங்க. ஏன் சொல்கிறேன்னா, இவர் பேசுகிற அரசியலுக்கு பின்னாடி ஒரு பெரிய உலக அரசியலே இருக்குது. இன்னைக்கு ஆடு மாடை மேய்ச்சல் நிலங்கள்ல இருந்து வெளியேற்றுறான், மனுஷனை காட்டுல இருந்து வெளியேற்றுறான். இவங்களெல்லாம் வெளியேற்றிட்டு நாளைக்கு சிங்கம் புலி கரடி எல்லாம் வெளியேற்றுவான், கொன்னுருவான். இவனே எடுத்து போய் ஜூல் அடிச்சு கொன்னுருவான். கேட்டால் 2 புலி தான் இருக்குது, ரெண்டே ரெண்டு சிங்கம் தான் இருக்குன்னு சொல்லுவான். சொல்லிட்டு இவன் காட்டை என்ன பண்ண போறான்னு நினைக்கிறீங்க? காட்டில் இருக்கக்கூடிய மினரல்ஸ், காட்டில் இருக்கக்கூடிய கனிம வளங்களை இந்த நாட்டினுடைய உச்சபட்ச முதலாளிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு தாரை வார்த்து கொடுப்பான்.
கொள்ளையடிப்பான் நிச்சயமா.
அதே போல கடல் வளங்களை மீனவர்களை வெளியேற்றிட்டு அந்த கடலுக்கே பாதுகாப்பாக இருக்கக்கூடிய மீனவர்களை வெளியேற்றிட்டு கடலில் இருக்கக்கூடிய மினரல்ஸை உச்சபட்ச முதலாளிகளுக்கு விற்க போகிறான். மலைகள் அப்படி தான் பண்ண போகிறான், ஆறு அப்படி தான் பண்ண போகிறான், எல்லாவற்றையும் விற்க போகிறான். ஒட்டுமொத்த நாடும் ஒரு சோமாலியா போல ஒரு நாடாக மாறப்போகிறது. இதை எதிர்த்து seeman இந்த மாநாடுகள்லாம் நடத்திட்டு வரப்போ இது அவனுக்கு ஒரு தடையாக ஏற்படும் பார்த்தீங்களா? அன்னைக்கு சீமானை இவன் பிரபலப்படுத்துவான், அன்னைக்கு சீமானை இவன் தொடுவான், அன்னைக்கும் seeman இதை விட்டுருவாருன்னு நம்ம நினைக்கக்கூடாது. இதை தொடர்ந்து செய்வார். இன்னொன்று, இதெல்லாம் புரியாதவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுக காரங்க, அதிமுக காரங்க இதை பேசணும் போகிறோம். இளைய தலைமுறை பிள்ளைகளாக இருக்கக்கூடிய தாவேக்காவினோட தொண்டர்கள், நம்ம வந்து ஒரு விருப்பமாக சொல்கிறோம், நம்மளுடைய நண்பர்கள் சக தோழர்கள்னு கூட வச்சுப்போம், அவங்களும் இதை வந்து கிண்டல் பண்ணுறது எனக்கு சுத்தமாக அறவே பிடிக்கல. ஏன்னா உங்கள் விஜய் படத்தில் பேசியிருக்காரு, ஏன் மீனவர் இந்த நாட்டை இந்த இடத்த விட்டு வெளியேறணும்? சுறா படத்தில் எங்களுக்கு
ஏன் இப்போ நாகப்பட்டினத்துல பேசினாரு?
இங்கேயே வீடு கட்டி கொடுங்கன்றாரு. நீ கடல் மாநாடை பற்றி அசிங்கமாக பேசுகிற. பல விஷயங்களை விஜய் பேசியிருக்காருங்க. தண்ணீரை பற்றின தேவையே கத்தி படத்தில் பேசியிருக்காருங்க.
ஏன் இந்த மீனவர்களுக்காக ஒரு மீனவராவே படம் நடிச்சிருக்காருல்ல சுறா.
அதான் சொல்கிறேன், சுறா படத்தில் சொல்கிறேன், சுறா, கத்தி போன்ற படங்கள்ல இந்த கனிம வளங்கள் பற்றிலாம் அவர் பேசியிருக்காரு. ஆனால் இன்னைக்கு அவரோட ரசிகர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதெல்லாம் கேலி கூத்தாக மாற்ற ட்ரை பண்ணுறீங்க. அதுக்கு seeman என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, அவரே ஒரு கேள்வியை முன் வச்சு அவரே சொல்கிறாரு. ஒருத்தன் கேட்குறான், நான் தற்குறியானதுக்கு காரணம் யார், நீங்கள் தாண்டான்னு சொல்கிறான். அப்போ நம்ம அதுக்கு என்ன பதில் சொல்லணும்னா, இங்கே இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும், எல்லா பொதுமக்களும், எல்லா பத்திரிகையாளர்களும் இந்த பொறுப்பை நம்ம ஏற்க வேண்டும். அவனை அரசியல் படுத்தாமல் விட்டது உன்னுடைய தவறு, என்னுடைய தவறு, நம்ம எல்லாருடைய தவறும். ஒரு சமூகம் இப்படி அரசியல் மயப்படாமல் போனதற்கு காரணம் நீயும் நானும்.
கண்டிப்பா,
ஏன் அரசியல் என்றாலே ஒரு சாக்கடை என்று ஒதுங்கி போற அளவுக்கு அவனை மாத்தினது நீ. அரசியலுக்கு போனாலே இதான் நடக்கும்னு சொல்லி மாற்றி விட்டது நீ.
நிச்சயமா
அப்போ அந்த சாக்கடையை பூக்கடையை மாற்ற போறவங்க எவன் அப்படின்ற ஒரு கேள்வியை seeman தொடர்ந்து கேட்டு வர்றாரு.
நிச்சயமா
இன்னொன்று, கீழே இருக்கிற சாக்கடை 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 சாக்கடைன்னு எத்தனை நாளைக்கு நான் சொல்ல போகிறேன், அது யாரா இறங்கி சுத்தம் பண்ண போறா அப்படின்னு தான் நான் இறங்கினேன். ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் இளைஞர்கள் மத்தியில் அரசியல்னா என்னன்ற ஒரு விழிப்புணர்வு வரலை.
கண்டிப்பா. ஏன்னா இப்போ கூட நம்ம உட்காந்து பேசிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டுக்கு போறோம்னா நம்ம பிள்ளைகளோடயோ நம்ம வீட்டுல இருக்கிற உறவினர்களோடய இன்னைக்கு என்ன நடந்தது, இன்னைக்கு என்ன செய்தியில போயிட்டு இருக்கு, யாரோட நிலைப்பாடு என்ன, இந்த விஷயத்துக்கு அவங்களுடைய நிலைப்பாடு என்ன, எத்தனை பேர் பேசுறோம்? கண்டிப்பா இல்ல. என்ன உன் ஸ்கூல்ல என்ன ஹோம்ஒர்க் கொடுத்தாங்க, முடிச்சியா, நாளைக்கு போனோம், அந்த மாதிரி தேவையில்லாத ஒரு விஷயங்களை பேசுவோமே தவிர படத்தை பத்தி பேசுவோம், பாட்டை பத்தி பேசுவோம், கண்டதையும் பத்தி பேசுவோம். ஆனா ஒரு நாள் கூட இந்த தலைவர் இன்னைக்கு இதை பேசினாரு, நீ பாத்தியா, ஏன் பார்க்கல, நான் போன் தரேன், நீ உட்காந்து பாரு சொல்லியிருக்கோமா? நம்ம பிள்ளைங்களுக்கு சொன்னது கிடையாது. ஏன்னா அரசியல் அவங்களுக்கு தேவை இல்லைன்றதான் நம்ம பசங்களுக்கு போதிக்கிறோம். ஆனா இந்த நிலையெல்லாம் மாற்றணும் என்பதுல seeman அவர்கள் இன்னைக்கு மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வராருன்றது மிகப்பெரிய விஷயம். அப்போ சின்ன குழந்தைங்க கூட அன்னைக்கு seeman அவர்களின் பிறந்த நாளுக்கு வந்திருந்தாங்க. எதுக்காக வந்தனா பேச தெரியல, யாருன்னா seeman பெரியப்பா எதுக்காக வந்தேன்னா அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்ல வந்தேன். அப்ப அந்த குழந்தைக்கு எந்த அளவுக்கு உங்க பெற்றோர்கள் சீமானவர்கள் என்ன செஞ்சுட்டு இருக்காருன்னு புகுத்திருக்காரு. அப்ப அந்த அன்பு தானாக வருதா இல்லையா அந்த இடத்துல? இதெல்லாம் இன்னும் நம்ம எத்தனை தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும், அதெல்லாம் சேர்த்தால்தான் இங்க மாற்று அரசியல் எடுபடும் அப்படின்றத இந்த இடத்துல நம்ம பதிய வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு.
அதாங்க நீங்கள் சொன்ன ஒரு பாயிண்ட் வந்து வேலிடான பாயிண்ட். என்னன்னா, ஒரு குழந்தைகிட்ட நம்ம போய் இதை சொன்னதில்லை. எல்லாரும் தன்னுடைய பெற்றோர்கள் எல்லாரும் என் புள்ள டாக்டர் ஆகணும், என் புள்ள இன்ஜினியர் ஆகணும், என் புள்ள கிளர்க் ஆகணும், என் புள்ள வந்து ஒரு மேனேஜர் ஆகணும், என் புள்ள பேங்க்ல வேலை செய்யணும், என் புள்ள பெரிய ஆஃபீஸர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், இப்படி எல்லாம் சொல்கிறவங்க என் புள்ள ஒரு நல்ல குடிமகனாக இருக்கணும்னு யாராவது ஒருத்தர் சொல்லி வளர்த்துருக்கணுமா? ஒரு நல்ல குடிமகனாக நீ இருக்கணும்டான்னு சொல்லி வளர்த்துருக்குமா?
இன்னொன்னு, யாராவது ஒருத்தர் என் மகன் வந்து நாளை முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லி வளர்த்திருக்காங்களா?
அதான் சொல்கிறேன்.
எந்த குழந்தையாவது சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா?
அடுத்து அதான் சொல்ல வந்தேன். என் புள்ள ஒரு நல்ல தலைவர் ஆகணும், நாட்டிற்கே ஒரு வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவர் ஆகணும்னு சொல்லி வளர்த்துருக்காங்களா? இல்லை. ஏனென்றால் அரசியல் என்பது ஒரு சாக்கடை என்பது போன தலைமுறை ஜென்ரேஷனுடைய இருக்கு. இப்போ சீமான்னு ஒரு மனுஷன் வரப்போ என்னை போன்ற இளைஞர்கள் எல்லாருமே வந்து அரசியலை உற்று நோக்க ஆரம்பிக்கிறோம். என்னை போன்ற ஊடகவியலாளர்கள் பலர் இந்த ஊடகத்துறைக்கு வந்ததற்கான மிக முக்கியமாக காரணமாக இருந்தவர் சீமான்ன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
நிச்சயமா.
ஏன்னா அவருடைய கேள்வி, அவருடைய அறச்சீற்றம் நமக்கு உள்ள ஒரு அறச்சீற்றத்தை உண்டு பண்ணுச்சு. அதை எதிர்த்து நம்ம கேள்வி கேட்குறப்போ நீ இங்கிருந்து கேள்வி கேட்க போறியா? இதே காளியம்மாள் அவர்கள் ஒரு மீனவர் பிரச்சனைன்னு வரப்போ அவங்க மீனவர் சார்ந்த சங்கத்தில் இருந்து ஒரு கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. seeman அவர்கள் நேரில் பார்க்குறாரு. அன்றைக்கி சீமானுக்கு காளியம்மாள் யாருன்னு தெரியாது. தங்கச்சி, நீங்கள் கேட்குற கேள்வியை நீ அங்கேருந்து கேட்கணும்னு நினைக்கிறியா, இங்கேருந்து கேட்கணும்னு நினைக்கிறியா? இங்கேருந்து கேட்கணும்னு நினச்சா நீ என்னோட வாமா அப்படின்னு சொல்கிறேன். இன்னைக்கு மாற்று கருத்து இருக்கலாம், பிரிஞ்சிருக்கலாம், அதெல்லாம் ஆயிரம். ஆனால் காளியம்மாள் போன்ற அறச்சீற்றம் உள்ள பெண்கள், இப்போ உங்களை போன்ற அறச்சீற்றம் உள்ள பெண்கள், பல லட்சம் பெண்கள், அறச்சீற்றம் உள்ள பெண்களுக்கு வீதிக்கு வந்து அரசியல் பேச வைத்தவர் seeman. என்னை போன்ற இளைஞர்கள், ஊடகவியலாளர்களை வீதிக்கு வந்து அரசியல் பேச வைத்தவர் seeman.
கண்டிப்பா
அந்த seeman இன்னைக்கு செய்யக்கூடிய இந்த அரசியலை எல்லாத்தையும் நம்ம உற்று நோக்கி பார்க்குறப்ப அதை ஆதரிக்கணுன்ற எண்ணம் வருமா வராதா?
கண்டிப்பா கண்டிப்பா. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள், அதாவது உங்களை போன்ற நம்மை போன்ற இளைஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் சீமானுக்கு ஆதரவாக தான் சேனல் பண்றேன். எதுக்காக அப்படின்னா அவர் சரியா பயணிக்கிறாரு. இன்னைக்கு அதை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்ப்பதற்கு எங்களுக்கு, அதாவது நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இல்ல வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஒரு ஊடகம் கிடையாது. ஆனா சமூக வலைத்தளம் ஒரு மிகப்பெரிய ஆயுதமா இருக்கு. என்னால ஒரு 5 பேரை மாத்த முடியும்னு நான் நம்புறேன் அப்படின்னு வெளிப்படையாக ஊடகவியலாளர்கள் இன்னைக்கு நான் இந்த கட்சியை ஆதரிக்கிறேன் என்று பேசக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா seeman அவர்களின் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னொன்னு, இயற்கைக்கு மாநாடு அப்படின்றது இந்த காலகட்டத்துல தேவை. ஏன்னா முற்றிலும் இயற்கையெல்லாம் நம்ம இழந்து விட்டு இன்னைக்கு வெறும் நீங்க சொன்னது போல வெறும் ஒரு கூட்டுக்குள்ள அடைந்துதான் நம்ம வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு அந்த கூட்டு கூட இருக்கா என்னையான்னு கூட தெரியல. ஏன்னா இன்னைக்கு 10 இருக்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட் நாளைக்கு 100 பேர் வசிக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்டா மாறும். அப்போ 4 பெட்ரூம் இருக்குது, ஒரு பெட்ரூம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு மாறும். ஏன்னா மக்கள் தொகை பெருக்கம். அப்ப இயற்கையெல்லாம் அழிச்சிட்டு இவன் வீடா கட்டி தொழிற்சாலையா கட்டி பணம் சம்பாதிக்க பாப்பானே தவிர இந்த இயற்கையை வந்து உன் குழந்தைக்கு கூட இப்படி எல்லாம் இருந்ததுமா, இந்த மாதிரி எல்லாம் விவசாயம் பண்ணாங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காடுகள் இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை கூட இல்லாம போயிடும் அப்படின்றது ஒரு காரணத்தை மனதில் கொண்டுதான் seeman அவர்கள் kadalamma maanadu, தண்ணீர் மாநாடு, இயற்கைக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் செஞ்சிருக்காரு. நீ ஓட்டு போடுறியா போடு, விருப்பம் இல்லையா போடாத. ஆனா நீ வந்து இதெல்லாம் நான் நடத்தினா ஓட்டு கிடைக்குமா கிடைக்காது, அது ஏன் நீ பேசுற? நான் ஓட்டுக்காக இது செய்யல, எனக்கு தேவை மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு ஏற்படணும். ஒருத்தன் இப்ப இந்த மரங்களின் மாநாடு நடத்துறா, ஒருத்தரோட மனசுல நான் வந்து சீமானோட இதுவை பார்த்தேன், ஒரு மரம் நட்டேன் என் வாழ்க்கையில அப்படின்னு நினைச்சு ஒரு 10 பேர் அந்த வேலையை செஞ்சா அது எவ்வளவு பெரிய மாற்றம். இந்த புரட்சியை ஏற்படுத்தி இன்னைக்கு அரசியல்ல வேற யாருமே இல்லை இல்லையா? இதை மக்கள் உணர்ந்து கொண்டு கடலின் தேவை மிகவும் அதிகமாக இருக்கு. ஏன்னா கடல் வழியில நம்ம போக்குவரத்தை ஆரம்பிச்சுதான் வணிகத்தையே பெருக்கணும் நம்மளுடைய மூத்த குடிமக்கள். ஆனா இன்னைக்கு கடல் வழி வணிகம் அப்படின்றது குறைஞ்சி வான்வழியில இருந்து நம்ம வளங்களை சுரண்டிட்டு போற வரான், அவனை வா வான்னு கம்பளம் பிரிச்சு நம்ம வந்து வரவேற்றுட்டு இருக்கோம். ஆகவே இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா நம்மளுடைய தற்சார்பு விஷயங்களை, அதாவது பொருளாதாரத்தை வளர்ப்பதற்கான முன்னெடுப்புகள் வரணும்னா இந்த மாதிரி விழிப்புணர்வு ஏற்பட்டால் தான் வரும் அப்படின்றதுதான் seeman அவர்களின் உடைய மிகப்பெரிய குறிக்கோள்.
கடைசியாக ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறோம். seeman வந்து கடைசியாக ஒரு கூட்டத்தில் பேசுகிறப்ப நான் அதை கேட்டேன். என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிறிஸ்தவர்கள் கூட்டம். அந்த கூட்டத்தில் அவர் சொல்கிறாரு, உங்களுடைய இயேசு, உங்களுடைய இரட்சகர் இயேசு உங்களுடைய பாவங்களை போக்க எப்படி சிலுவை சுமர்ந்தாரோ அதே போல உங்கள் மகன் seeman இந்த நாட்டில் உள்ள அனைத்து மக்களுடைய பசியை போக்க இந்த ஏற்கலப்பையை சுமந்து வந்து நிற்கிறேன். அதனால எனக்கு விவசாய சின்னத்துக்கு இந்த ஏற்கலப்பை சுமந்து வர சீமானுக்கு வாக்களிங்கன்னு சொல்லிட்டு சொன்னார். அந்த வார்த்தை இவ்வளோ வலிமையான வார்த்தை பாருங்க.
கண்டிப்பா.
இதே போலதான் இந்த எஸ்ஐஆர் விஷயத்துல அவர் சொன்னது என்னன்னா, ஒரு காலத்துல வாக்காளர்களெல்லாம் சேர்ந்து தலைவர்களை தேர்ந்தெடுத்தோம், இன்னைக்கு தலைவர்களெல்லாம் சேர்ந்து வாக்காளர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. இதுதான் நம்ம நாட்டினுடைய நிலை. எங்கேருந்து இவர் யோசிக்கிறாருன்னு தெரியலங்க. ஆனால் இந்த வார்த்தைகள் எல்லாம் வரலாற்றில் எழுதக்கூடிய ஒரு வார்த்தைகள். இந்த மாதிரி எந்த தலைவரும் பேசியது வரைக்கும் நம்ம பார்த்தது இல்லைங்க. கருணாநிதி பெரிய பேச்சாளர், அண்ணா பெரிய எழுத்தாளர்னு வாங்க, இவர்களெல்லாம் தூசி மாதிரி தட்டிட்டு போயிட்டார் இன்னைக்கு seeman. இன்னைக்கு seeman பேசுறதை எல்லாரும் இக்னோர் பண்ணலாம், தள்ளி நிற்கலாம், விமர்சிக்கலாம். ஆனால் நாளைக்கு பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் அரசியல் என்றால் என்ன என்பது எப்படி இன்னைக்கு பல புத்தகங்கள் சேகுவேரா, ஃபிடல் காஸ்ட்ரோன்னு சொல்லிட்டு வாங்கி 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 இளைஞர்கள் படிக்கிறாங்களோ, அதே போல் சீமான்னு ஒருத்தர் பியூர் பொலிட்டிஷியன், இப்போ நான் மாதிரி ஒரு பொலிட்டிஷியன் எவனும் இல்லைப்பா அப்படின்ற அளவுக்கு seeman இன்னைக்கு அரசியல்னா என்னன்ற ஒரு பாடத்தை தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த உலகத்திற்கும் எடுத்துக்கொண்டிருக்கிறார். அந்த பாடம் இன்று பேசுபொருளாக இல்லைனாலும் பரவாயில்ல, நாளை பேசுபொருளாக மாறும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
கண்டிப்பாக. கண்டிப்பாக மக்கள் வந்து எதற்காக இந்த மாநாடுகள் அப்படின்னு இனி கேள்வி கேட்க மாட்டாங்க. இது மூலியமா பல விழிப்புணர்வு அடைவாங்க. குறிப்பாக தமிழ் உறவுகள் இதை பல மக்களிடம் கொண்டு போய் கடத்துவாங்க அப்படின்றத ஒரு நம்பிக்கை இருக்கு. நன்றி தம்பி, தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி நன்றி நன்றி.